ஒரே தேங்காய் தான். ஒரு தேங்காயில் பாருங்கள் ரெண்டு தென்னம்பிள்ளை முளைச்சிருக்கு, ரெண்டு புள்ள முளைச்சிருக்குது. அதனால் இந்த பிள்ளைய வந்து சாமி கோயிலுக்கு வச்சிடலாம். இப்போ முன்னாடியா கோயிலுக்கு வச்சிடலாம்.
ஆமாம், நல்லா வேண்டிட்டு வைங்க, நல்லா சீக்கிரம் காய்க்கணும்னு. நான் ரெண்டு வருஷத்துல இளநீ சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கணும்.
நல்லா சீக்கிரம் காய்க்கணும். மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றணும்னு சொல்லுவாங்க, அது மாதிரி நான் வச்ச தென்னம்பிள்ளைக்கு நானே தண்ணி ஊற்றுவேன்.
ஊற்றுங்க ஊற்றுங்க.
சாமி கும்பிட்டு வை தம்பி, நம்ம வேப்படையார வேண்டி. அண்ணா மண்ணை தள்ளுங்கண்ணா. இட்லி சாப்பிட்டுட்டு இருக்கேன். அண்ணனுக்கு இட்லி ஒத்து வராது, வெயிலுக்கு இந்த பழைய சாப்பிட்டுட்டு இருக்கு.
ம்
சூப்பர்.
பச்சை மிளகா, ஊறுகாய்,
ஏப்பா
வெங்காயம்,
பரவாயில்ல, வெங்காயம், பச்சை மிளகாய்.
பச்சை மிளகா, ஊறுகாய்.
தென்னம்பிள்ளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் தண்ணி தூக்கி ஊற்ற வந்திருக்கோம்.
யார் நேராக வச்சுருக்காங்களா தென்னம்பிள்ளை? யார்?
இன்னும் நல்லா சரியா வைக்கல. கம்பு வேணா இல்லை, கம்பு.
ஆ ஆ
கரண்ட் வசதி இல்லாததுனால பாருங்கள், தண்ணி வந்து தூக்கி தூக்கி ஊற்ற வேண்டியதாக இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
கீழே கும்மியமுள்ள பாரு, உருண்டை மறந்து நாத்தம் ஒன்று வருமா கிட்ட?
ம்
ஆனால் ஒரு கரையங்கரையாக ஒரு பூச்சி கீச்சி வருமாங்கிறேன்.
கரை வராதானே அதுக்கு?
ஆ இனிமே வர முடியாது கரையங்கரையெல்லாம். அது
ம் தோட்டத்தில் தென்னம்பிள்ளை போடுறதுக்கு தென்னம்பிள்ளைலாம் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். வரப்பை சுற்றிலும் தென்னம்பிள்ளை போட போகிறோம். ஏன்னா தண்ணி தானே வைக்கிறீங்க தென்னம்பிள்ளையெல்லாம்?
அவனா? ஆமாப்பா ஆமாப்பா.
சரி சரி.
எல்லாம் வயலையெல்லாம் வரப்பு வரைச்சிட்டோம். வயலை சுற்றி வந்து தென்னம்பிள்ளை போட போகிறோம். வரப்பு வரல, அதனால தான் இப்போ எல்லா தளவாடமெல்லாம் கொண்டு போயிட்டு இருக்கோம். தென்னம்பிள்ளை எல்லாம் கொண்டு வச்சுட்டோம். இப்போ குடம் தண்ணி தூக்கி ஊற்றுறதுக்கு, இந்த பாறை குழி போடுறதுக்கு இதெல்லாம் கொண்டு போயிட்டு இருக்கோம். இப்போ ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருக்கீங்க, வயலெல்லாம் மண் அடித்து நல்லா வரப்பெல்லாம் அகலப்படுத்தி வச்சிருந்தோம். இப்போ அந்த வரப்பில் தான் போட போகிறோம். இப்போ அகலப்படுத்தின வரப்பில் தான் இப்போ தென்னம்பிள்ளை போடுறதுக்கு வந்துகிட்டு இருக்கோம். தென்னம்பிள்ளை போடுறதுக்கு ஆரம்பிச்சுட்டா இப்போ குழி வெட்டிக்கலாம். அளந்தாச்சு. இருபது அடிக்கு ஒரு தென்னம்பிள்ளை போட போகிறோம். இருபது அடிக்கு இருபது அடி. அதனால ஒரு தென்னம்பிள்ளை போடுறதுக்கு இப்போ குழி ஃபஸ்ட்டு குழி வெட்ட போகிறோம் சனிமலையில். தம்பி இந்த பாருங்க தம்பி, இந்த இருக்கிற சென்டரை இது மாதிரி வெட்டி எடுத்துங்க.
ம் ம்
எல்லாம் புது மண் தானே, அதெல்லாம் ஈஸியாக இருக்கும்.
ம்
இந்த அளவுக்கு வச்சு தண்ணி ஊற்றுற அளவுக்கு தம்பி எடுத்துக்கோங்க.
ஆழம் எவ்வளோதுண்ணா?
ஆழம் வந்து நல்லா ஒரு அடி அடிக்கு மேலே எடுங்க தம்பி.
ஒரு ஒன்றரை அடி எடுத்துக்கலாமா?
ஒன்றரை அடி வேண்டாம்,
கீழே எடுங்க, ஒரு குழி வெட்டுங்க, நான் சொல்கிறேன்.
ம்
தேங்காய் வந்து கரெக்டாக இருக்கணும், மூடணும்.
மூடணும்.
ஆமாம், ரொம்ப கீழே வச்சிடக்கூடாது.
அதான் கொஞ்சம் லைட்டாக தேங்காய் தெரிகிற மாதிரி.
ஆமாம், நல்லா புள்ளையா ஒன்று எடுங்க.
ஓ
நாட்டமாக இருக்கும், அசிங்கமாக இருக்கும்.
அதான் அதான்.
நாடா கிடக்கல கிடக்கல, அதை பிடிச்ச முடிச்சாங்களேன்.
கரையில் வைக்கிறது இவ்வளோ ஆழம் வேண்டியதுங்க.
ம்
வரப்பு கோணலாக போனுச்சுன்னா என்ன பண்ணுறது?
வரப்பு கோணல போணுச்சா அது பற்றி பண்ண கிடையாது. தென்னம்பிள்ளை மட்டும்தான் நேராக இருக்கும்.
வரப்பு கோணலை பற்றி இல்லையா, அந்த தென்னம்பிள்ளை நேரம் தெரியணும்.
அண்ணா, இதுக்கு நேராக பிடிச்சோம்னா
பார்க்கறது நல்லாயிருக்கும்.
அதுக்கு தகுந்த மாதிரி புளிய போடணும்.
உயரமாக இருந்தாலும் வெட்டி வைக்கணும், பள்ளமாக இருந்தாலும் அதில் வச்சிடணும்.
இந்த அவர்கிட்ட சொல்லுங்கள் ஐடியா.
பள்ளம் தான் வைக்கணும்.
நான் சொல்லிட்டேன், அது வேண்டாங்கிறாப்புல. நீ ஏன்னா நாடாக வெட்டுறேன்.
நான் வீட்டிலே சொன்ன ஐடியா.
நான் நான் சொல்கிறேன், நான் சொல்கிறத கேளு. அது போட்டோம்னா அது ஒரு பார்வையாக இருக்கும்.
இது
ஆமாம் ஆமாம்.
சனிமொழியில் குழி வெட்டியாச்சு. முத முதல்ல ஒரு தென்னம்பிள்ளை வச்சுக்கலாம். கரையான் பிடிக்காமல் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தென்னம்பிள்ளை வேருக்கு வந்து பூச்சி பிடிக்காமல் வந்து வேப்ப புண்ணாக்கு போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சமாக குருணை மருந்து சேர்த்துக்கலாம்.
எதுக்குண்ணா அது?
இது வந்து இந்த வாடைக்கு வந்து கரையான் அதுக்கெல்லாம் வராது தம்பி, வேறுக்கிட்ட அது பூச்சியும் அண்டாது.
ம்.
தென்னம்பிள்ளைக்கு தேவையான பொருளெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து தென்னம்பிள்ளை இதில் வச்சுக்கலாம். சாமி கும்பிட்டு வை தம்பி, நம்ம வேப்படையார வேண்டி அண்ணா மண்ணை தள்ளுங்கண்ணா. எப்போதுமே தென்னம்பிள்ளை போட்டோம்னா தேங்காய்க்கு கீழே தான் இருக்கணும் மண். இந்த கொட்டாங்கச்சி தெரியணும். இது இது தெரிஞ்சாதான் உங்களுக்கு வந்து இருக்கும். மூடக்கூடாது இது. அந்த தள்ளி விடணா
என்ன இது அரிஞ்சு விட்ணா, இதை அரிஞ்சு விட்ணா, அருவாட்டை அரிஞ்சு விடு.
அரிஞ்சு விட்டு ஒரு குச்சி ஊனிக்கங்க, கட்டிக்கங்க நாடா போட்டு.
தண்ணி கொண்டு வந்து
தென்னம்பிள்ளை நட்டாச்சு. நாலு பக்கெட்டு மண்ணை போட்டு நல்லா மிரிச்சு விட்ருங்க. அப்போ தான் தென்னம்பிள்ளை சாயாமல் இருக்கும். நல்லா மிரிச்சு விட்ருங்க. நீங்களும் தென்னம்பிள்ளை போட்டிங்கன்னா இது மாதிரி மிரிச்சு விட்டோம்னா அங்கிட்டு இங்கிட்டு சாயாது. கொண்டாண்ணா தென்னம்பிள்ளை பொழைக்கிறதுக்கு உயிர் தண்ணி ஊற்றிருக்கிறோம். நல்லா மிரிச்சு விட்டுக்கலாம், ஒரு பக்கத்துக்கு ஒரு பக்கம் சாயாமல். ஃபஸ்ட்டு மிரிச்சிருக்கோம், இப்போயும் மிரிச்சிக்கலாம். இது மாதிரி நிமித்தி வச்சு மிரிச்சிக்கலாம். இது மாதிரி மிரிச்சா தான் தென்னம்பிள்ளை ஸ்டெடியாக நிற்கும். அதனால் நல்லா மிரிச்சு விட்டுக்கோங்க நீங்களும். இதோட தேங்காய் நல்லா தெரியணும் மேலே, அந்த அளவுக்கு போட்டு நல்லா தண்ணி ஊற்றி மிரிச்சுக்கோங்க. இப்போ சாயாமல் இருக்கிறதுக்கு ஒரு குச்சி ஊனி ஒரு நாடா போட்டு கட்டி விட்டுறலாம் அதை.
தேங்காய் இருக்குது அதுக்கு நேரம்.
இது வந்து தென்னம்பிள்ளை சாயாமல் இருக்கிறதுக்கு சப்போர்ட்டுக்கு இப்படி வச்சு கட்டி விட்டோம்னா தென்னம்பிள்ளை சாயாமல் இருக்கும். ஒரு நாடா கொடுங்க தம்பி கொஞ்சம். தென்னம்பிள்ளை சாயாமல் இருக்கிறதுக்கு லேசாக கட்டிக்கலாம். ரொம்ப இறுக்கி கட்டோம்னா மட்டை பிரியாது. அதனால லேசாக கட்டிக்கலாம். அப்படி இதே போல் எல்லா பிள்ளையும் தென்னம்பிள்ளை ஊனி இது மாதிரி குச்சி வச்சு நல்லா கட்டிக்கலாம். நல்லா மிரிச்சு விட்டு தென்னம்பிள்ளை எப்படி வச்சோமோ அதே மாதிரி உப்பு, வேப்ப புண்ணாக்கு, குருணை மருந்து மூணு இதில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்துக்குவோம். அடுத்து வேப்ப புண்ணாக்கு, கொஞ்சோண்டு குருணை மருந்து.
இன்னும் கொஞ்சம் போட்டுக்க.
குருணை அப்படி கசப்பு அரும்பி தேங்காயில்.
ஆமாம், எத்தனை
ம்
போதும் போதும்
வருஷத்துக்கு இருக்க போகுது?
போதும், ஒரே ஒரு பத்தாது.
ம்.
விடுண்ணே, நேராக இருக்கான்னு பாருண்ணே.
என்ன கொஞ்சம் மண்ணை போட்டுட்டு அது மேலே பள்ளத்தில் வைக்காதானே, மண்ணை துத்துக்கணும் போட்டு. ம்
ஒரு தென்னம்பிள்ளை எடுத்து மண்ணை தள்ளி விடு. கீழே கும்மியமுள்ள பாரு, குருணை மருந்து நாத்தம் ஒன்று வருமா கிட்ட?
ம்.
ஆனால் ஒரு கரையங்கரையாக ஒரு பூச்சி கீச்சி வருமாங்கிறேன்.
க கரை வராதானே அதுக்கு?
ஆ இனிமே வர முடியாது கரையங்கரையெல்லாம். அது
ம்.
இப்போ தென்னம்பிள்ளை வச்சாச்சு, அதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
போத்துறதுக்கு ஒரு ரெண்டு மூணு ஷால் மாதிரி போத்துறதுக்கு, அப்புறம் கீழே படுக்கிறதுக்கு வந்து சின்ன ஒரு குட்டி பாயில் ஒரு மேட்
இன்னொரு அருவா எங்கே கிடக்கு?
போட்டாங்க பாரு.
நான் இன்னொரு அருவா கிடக்கு.
அதுக்கப்புறம் வந்து மருந்து என்ன
பிள்ளை பிள்ளை பரட்டி.
நம்ம சாப்பாடு தந்துடுவா?
ம் புரியா?
ம் ம்
அதுபோல் வர சொல்லிட்டு வா.
ம் ம்
பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து ஒரு வயலில் ஃபுல்லாக போட்டிருக்கோம். இப்போ போட்டுட்டு இப்போ காலை அடி பண்ணி சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை ஆரம்பிக்கலாம்.
காற்று அடிக்குதுண்ணா.
காற்று
என்ன இது ம தேங்காய் தரலையாண்ணா?
ஆ தேங்காய் தண்ணி ஊற்றுறோன்னா மேலே வருது, எல்லாம் முடிஞ்சிக்கிட்டு இதுக்கு மேலே வச்சுக்கன்னு வச்சுக்கோ, அதை சொல்கிற மாதிரி தண்ணியை ஊற்றுறோன்னா பிடிச்சிட்டு ரப்பர் மாதிரி
ஆ ஆ
தென்னம்பிள்ளை போட்டுக்கிட்டு இருக்காங்க, நாங்க தண்ணி தூக்கி ஊத்த வந்திருக்கோம்.
யார் நேராக வச்சுருக்காங்களா தென்னம்பிள்ளை? யார்?
இன்னும் நல்லா சரியா வைக்கல. கம்பு ஒன்றும் இல்லை, கம்பு
ஆ ஆ இல்லை, நல்ல கம்பை கொண்டு வரட்டும், தரமான கம்பை.
வளர்த்தியா இருக்கு ஒரு பிள்ளை, ஒரு பிள்ளை கட்டையாக இருக்குல்ல.
சரி சரி. என்ன சாப்பாடு ஆகிட்டு இருக்கா?
காலையில் ஒரு லைன் தென்னம்பிள்ளை போட்டோம். எல்லாம் கொண்டாந்து சேர்க்கறதுக்கே எல்லாம் லேட் ஆயிடுச்சு.
ம் ம்
சாப்பிட்டுட்டு இருக்கோம். நாங்களாம் இட்லி சாப்பிட்டுட்டு இருக்கோம். அண்ணனுக்கு இட்லி ஒத்து வராது, வெயிலுக்கு இந்த பழைய சாப்பிட்டுட்டு இருக்கு.
ம்
சூப்பர்.
பச்சை மிளகா, ஊறுகாய்.
ஏ அப்பா,
வெங்காயம்,
பரவாயில்ல. வெங்காயம், பச்சை மிளகாய், ஊறுகாவா?
பச்சை மிளகா, ஊறுகாய்.
கிளப்பி விடு.
வா வா. காலைல டிப் பண்ணி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அடுத்து வேலை ஆரம்பிச்சாச்சு. இப்போ
என்ன சாயுது பாருங்க கையோடு இதுக்கு.
கையோட இப்போ எல்லாம் குச்சி ஊனம் கட்டம் தம்பி.
ம்
குச்சி இப்போ தானே அள்ளிட்டு வந்துச்சு. சாப்பிட போயிட்டான் அது உள்ள இப்போ குச்சி வந்திருக்கு.
ஆ ஆ
எல்லாம்
உப்பு போதுமில்ல அது?
சரிப்பா போதும்.
ம்
மூணு வகை போடுறோம்னு.
ம் ம் ஏப்ப புண்ணாக்கு நல்லா போடு. ஆ ஏப்ப புண்ணாக்கு.
ம் வேப்பமுனாக்க உரம் தானே தம்பி அது.
ம் பத்தெல்லாம் கூட வாங்கிக்குவோம் ஒரு மூட்டை.
ம் அடுத்து ஒரு
அங்கே போய் இறங்கிக்கலாம்.
இது மாதிரி வேறெல்லாம் செத்தி இப்படி தான் வைக்கணும். ஏன்னா பழைய வேரெல்லாம் மறிச்சு போயிருக்கும், அதெல்லாம் செத்தி இப்படி வைக்கணும்.
ஒன்றும் பண்ணாது, நல்லா பொற பொறன்னு தான் கரண்ட
அடுத்த வருஷம் ஓரளவுக்கு ரெண்டு அடி வளர்ந்துருமா?
வளரும், உழவு வரும்.
ம்
அந்த அது மாதிரி.
தம்பி ஆனால் கொஞ்சம் அகலமாக போடுங்க.
என்ன இன்னும் கொஞ்சம் வெட்டுண்ணா, அவங்க எஸ்டம் பண்ணுறாங்க, ரெண்டு வேலை ஆகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் எஸ்டம் பண்ணிடு.
சைடில் மிதிக்கணும்ப்பா, வேப்பிலையெல்லாம் மிதிக்க வேண்டாம்.
ஏன்னா சைடில் மிதிச்சு ஆகணுண்ணா,
தலை தண்ணி ஊற்றுனோன்னா கிளம்பிடுதுன்னா புரிஞ்சுக்கிட்டு.
சைடில் மிதிச்சு தான் ஆகணும். இந்த கிராஸில் இருக்க இப்போ தென்னம்பிள்ளை போ வடக்கு தள்ளிட்டு போயிட்டு.
இல்லை இல்லை வா மிதிச்சுட்டு மிதிச்சுக்கோ.
நிமித்திக்கலாம் நிமித்திக்கலாம்.
ஒரு தண்ணி ஊற்றினாலும் நொல் நொல்னு போதுனா தென்னம்பிள்ளை மிதிக்க வேண்டாங்கிறேன்.
ஆ
மண் போருமா இதுக்கு?
போட்டு தானே.
மோகனா மோகனா நீ குளிய முடியும், லைன் லைன் பண்ணிட்டா போ, அப்படியே அகலமாக அகலாம் கொத்தி விடு.
இந்த தருக்கு மாதிரி முட்டி வச்சிருக்கேன் பாரு. எடுத்து இந்த இப்போ நேரம் வந்து தம்பி இதில் ஒரு குச்சை வேண்டிக்கணும்.
ம் கரெக்டாக இருக்குது.
நீ அடிக்குழிய கொஞ்சம் அகலப்படுத்திய.
இதை வச்சுக்கிறியா? அதை வச்சுக்கிறியா?
இப்போ தூக்கிட்டு வா, அள்ளிட்டு அள்ளிட்டு போங்க போங்க போங்க. அங்கே எட்டு உப்பெல்லாம் எடு.
என்ன இருக்கு குச்சி ஊனி கரெக்டாக ஊட்டி கட்டணும்.
ம்
ஏம்மா அங்கெல்லாம் முள் கிடக்குமா? அங்கே இறங்க முடியாது, இங்கே எடுத்துக்கிட்டு போயிருங்க. முள் பாரு வாங்கண்ணா எவ்வளவு.
என்ன நீ போ நீ போ, நான் அடிக்கிறேன், நான் போட போகிறேன்.
அது அதுக்காக வேண்டாம், பச்சை வேண்டாம்.
இந்த மாதிரி கட்டிட்டோம்னா காற்றுல அசையாமல் ஆடாமல் நேராக இருக்கும்.
நீங்கள் எல்லாத்தையும் வெட்ட வேண்டாம், காஞ்சி போனதை மட்டும் விட்டுங்க, பச்சை விட்டுருங்க.
ம் சரி சரி.
என்ன அந்த தென்னம்பிள்ளை தீட்டு சொல்லுங்க கொஞ்சம், அவரை சத்தம் போட்டு அந்த வாய்க்கால் இருக்கிறத.
காமராஜ், இந்த வாய்க்கால இருக்க தென்னம்பிள்ளை எடுத்துட்டு வா. எங்க
பத்து பத்தாது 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 பத்தாது.
குறுக்கு வரப்புக்கெல்லாம் போகிறதுக்கு அங்கே தானே சும்மா தானே வரோம்.
இங்கே வேணா மூலையில் வைக்கணும், இங்கே மூலையில் வேணா வைக்கணும்.
அங்கே போயிட்டு வரேன் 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 வரேன்.
பச்சுங்க பச்சுங்க
என்ன தேங்காய் அடி மறந்தாச்சு,
அடிவே சீ விடுண்ணே.
ஆ அப்படி பச்சுட்டு தான் வைக்கணும்.
இல்லை சீவி தான் இருக்கும்.
இங்கே இல்லை, அது சீவுனது நல்லா சீவுங்க.
சீவாச்சு இது மாதிரி.
புது வேற விட்டுருங்க. என்ன வைக்கிற, ஏன்னா இப்போ வைக்கிற சீசன் கரெக்டான சீசன் இல்லை.
இப்போ வந்து இந்த சீசனில் வந்து நம்ம ஆடிப்பட்டம் தேடி வரங்கிற மாதிரி இப்போ தான் நம்ம வரப்பு வச்சு எல்லாம் வயலுக்கெல்லாம் தண்ணி வைக்கிறோம்.
ஆ
இப்போ இதில் வந்து ஈரம் ஏறிக்கும்.
ம் சரி, இப்போ இந்த எறும்பு எறும்புல வரப்புல உள்ள ஏறும் வேறு அந்த அளவுக்கு இறங்கணும் கீழே.
இது ஏறியும் தன்னாலமாக ஏறும். ம்
ஏதாச்சும் ஒரு ஏறு இறங்கிட்டுன்னு வச்சுக்க கீழே.
தண்ணி ஊற்றுமா தண்ணி ஊற்றுமா.
அதில் போடு, அதில் போட மாட்டேன்.
புளி கொஞ்சம் இடமா இருக்கட்டும், ரெண்டு குடம் தண்ணி தாங்குற மாதிரி.
அப்படியா?
இதில் ரெண்டு மண்ணை தள்ளி விடு. இந்த இந்த இருக்கு ரெண்டு மண்ணை தள்ளி போட்டு விட்டுருக்காங்க.
ஏறி வந்துடுச்சுண்டா. என்னத்த
குருணை மருந்தெல்லாம் போட இருக்கு.
எல்லாமே போட்டேன்.
மஞ்சள் ஒரு குடம் கொண்டா.
அந்த
முக்கால்வாசி போட்டாச்சுங்க. நான் கால் பகுதி இருக்குது, போட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த உச்சி மரத்துக்கிட்ட போகிறீங்களா?
ஆ இந்தாங்க.
அதுவும் இந்த மரம் இருக்கு, இந்த இருக்குல்ல, இது ஒன்றும். அது என்ன நடக்குது?
தென்னம்பிள்ளை வச்சிட்டு இருக்கிறாங்க, தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கிறோம்.
சரி சரி.
கரண்ட் வசதி இல்லாததுனால பாருங்க தண்ணி வந்து தூக்கி தூக்கி ஊற்ற வேண்டியதாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
என்ன முள்ள பையன் போட்ட முள்ள அது சாயாமல் இருக்கிறது கம்பு வெட்டிக்கிட்டு இருக்கிறேன், குச்சை ஊனி கட்டுறது.
ஆ ஆ தென்னை நடவா?
ஆ
தென்னம்பிள்ளை வந்து எல்லா பிள்ளையும் போட்டாச்சு. இன்னும் ஒரு பத்து பிள்ளை தான் பாக்கி இருக்குது, அதை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். போட போட தண்ணியும் ஊற்றிக்கிட்டு இருக்கிறோம்.
அது மாதிரி காஞ்சி சரு விட்டுருச்சுல, அதை அறுத்து விடணும்.
தம்பி வச்சு எல்லாம் மிரிச்சு விட்ருங்க சைடில், நாலு பக்கம் வச்சு மிரிச்சு விட்ருங்க காலால். ஆ குச்சியெல்லாம் போதுமாம்மா? குச்சி
பத்தாது,
எல்லாம் வெட்டியாச்சா? வெட்டணுமா? அவ்வளோ குச்சை முடிஞ்சிட்டா
இங்கே வருது அவ்வளோதான் வச்சு அங்கே கிடக்கா.
தெரியல.
இந்த சைடெல்லாம் ஊற்றி முடிச்சிட்டோம். இங்கிட்ட ஒரு பத்து பிள்ளை வச்சிட்டு இருக்கிறாங்க, இந்த பிள்ளைக்கு ஊற்றிட்டு இருக்கிறோம்.
மொத்தம் எத்தனை புள்ள ஆனந்தி?
என்னெல்லாம் தெரியல மொத்தம் எத்தனை பிள்ளைங்க எத்தனை பிள்ளைக்கா
அண்ணே தண்ணி ஊற்றுனீங்க? எத்தனை பிள்ளை தண்ணி ஊற்றுனீங்க?
என்னெல்லாம் நாங்கள் எண்ணெயாக ஊற்றிக்கிட்டு வரோம், வச்சுக்கிட்டே வராங்க, நாங்கள் வாட்டுக்கு ஊற்றிக்கிட்டு வரோம்.
ஐயேப்பா.
மொத்தமாக வாங்கினவங்களுக்கு தான் தெரியும் எத்தனை.
ஆ
வாங்குறவங்களுக்கு தான் தெரியும், உங்கள் அண்ணனுக்கும் உங்கள் நீங்களுக்கும் தான் தெரியும்.
இங்கே வடி காலோட தான் இப்போ நம்ம தண்ணி பாய்க்கிறோங்கிறோம்.
ஏது அதில் தான் பாயத்தான் நல்லா இருப்போ தரக்குல.
அதில் பாயுதா?
ஒன்றும்
இப்போ இவ்வளோ செலவு பண்ணி அப்புறம் பாயலைண்ணா
மாமா வந்து இப்போ அவங்க கையால் கடைசி தென்னம்பிள்ளை ஒன்று வைக்க போகிறோம்.
ஆ தென்னம்பிள்ளை வைக்கிறேன் பாருங்க.
உள்ளே இருக்கா?
மேலே தான் இருக்குது. ஆமாம், நல்லா வேண்டிட்டு வைங்க, நல்லா சீக்கிரம் காய்க்கணுண்ணே.
ஆ ம்
நான் ரெண்டு வருஷத்துல இளநீ சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கணும்.
ஆ நல்லா சீக்கிரம் காய்க்கணும்.
யார் அத்தா வீட்டு பிள்ளையாங்க இது?
ம்
நம்ம பிள்ளைய தான்.
ம்
அங்கேருந்து வந்து பார்த்தோன்னே ஞாபகம் வந்துடும்.
ஏன்
இது கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாங்கிறேன்.
கரெக்டாக என்ன முனையில் உள்ள மரம் கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஆ ஆ
அதுதான் நான் சொல்றேன், கரெக்டாக கண்டுபிடிச்சிடலான்னு. நம்ம பிள்ளைன்னு அங்கே உள்ள பிள்ளைன்னு.
என்ன ரெடி?
மாமா உங்க கையினால ஒரு குடம் தண்ணி ஊற்றுங்க. நீங்க வச்ச பிள்ளைக்கு.
மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நான் வச்ச தென்னம்பிள்ளைக்கு நானே தண்ணி ஊற்றுறேன்.
ஆ ஊற்றுங்க ஊற்றுங்க. ரைட்.
இந்த செடியை போட்டு விடணும் அங்கிட்டு செடியை போட்டு விடு அப்படியே.
ஆட்டாமனுக்கு இது இருக்கட்டும், அப்புறம் போட்டுக்கலாம். ஆட்டாமனுக்கு மரப்பாக இருக்கும், ஆடு கிடு இது பண்ணலாம்.
வாங்கிட்டு வந்த தென்னம்பிள்ளை பூரா போட்டாச்சுன்னு ஒரு பத்து புள்ள இருக்குது கடைசியாக போடுறதுக்கு. கொஞ்சம் திடலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ கடைசி இதுதான், அந்த ஒரு நேரம் போட்டாச்சுன்னா முடியுது தென்னம்பிள்ளையெல்லாம்.
கேட்டால் ஒரு குடத்தை.
முன்னாடியான் கோயிலுக்கு வந்து ஒரு சாமி புள்ள ஒன்று வச்சிடலாம் தென்னம்பிள்ளை. அந்த புள்ளை பார்த்தீங்கன்னாக்கா ரெட்டை புள்ளையாக இருக்குது. ஒரே தென்னை மரத்தை ஒரே தேங்காயில் ரெட்டை இடத்துல முளைச்சி வந்திருக்கு. அதை காமிக்கிறேன் பாருங்கள், ரெட்டை புள்ளையாக வந்திருக்குது. அதனால் அதை வந்து கோயிலுக்கு வச்சிடலாம். இப்போ இங்கே வச்சு விட்ருவோம் மாம்பி.
ம்
அதான் எந்த தேங்காயும் ஒட்டுக்கிட்டு கிடையாது. ஒரு தேங்காயிலே பாரு ரெண்டு கண்ணாக முளைச்சி வந்து ரெண்டு புள்ளையாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
தனித்தனி புள்ள தான்.
இரட்டை பிள்ளை.
நான் சும்மா கூட ஒன்றா சேர்த்துருக்குன்னு நினைக்காதீங்க. அங்கே பாருங்கள் நீங்களே, தனித்தனி புள்ளையாக இருக்கும்.
ரெண்டு மரமும் காம்பும்னா அப்படியே.
ரெண்டும் அப்படியே கிளம்பிடும். ஒன்று இந்த பக்கம் போயிடும், ஒன்று இந்த பக்கம் இடிச்சிக்கிட்டு போயிடும்.
சரி.
ஒன்று ஒன்று தென்னம்பிள்ளை மட்டும் இடைஞ்சலே வராது.
ம் அதுக்கே இடத்த கொடுக்கக்கூடாது.
ம் அது எதுக்குமே எந்த மரம் மட்டும் இருந்தாலும் அந்த பக்கம் சாட்டிட்டு போயிடும்.
ம்
தென்னம்பிள்ளைக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
மேலே தென்னம்பிள்ளை வச்சு நெருக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு பத்து பிள்ளை இருக்குது. அது வச்சிட்டோம்னா முடிஞ்சிடும்.
அடுத்தது அஞ்சு வருஷம் கழிச்சு வெயிட் பண்ண வேணும். அஞ்சு வருஷத்துக்கு. ஆமாம்.
ஆ அஞ்சு வருஷம் வரையிலும் வெயிட் பண்ணி அது
ஏன்னா காய்ப்புக்கு எத்தனை வருஷம் ஆமாம் வர்றதுக்கு?
இது நாட்டு பிள்ளைங்க அஞ்சு ஆறு.
அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷம் பாலை வந்துடும்.
அஞ்சு வருஷத்தில் பாலை வந்துடும். ஆமாம்,
இந்த இந்த ரச்சனா தென்னை பொருள் அதெல்லாம் எத்தனை வருஷம் ஆச்சுங்க?
அஞ்சு வருஷம் ஆகிட்டு.
அஞ்சு வருஷத்துலேயே வந்துடுது.
ஆமாம்.
ஆ.